மக்கள் வணக்கம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடியாம் உலகெங்கும் வாழும் என் தமிழ்குடி மக்கள் அனைவருக்கும் உங்கள் நரசிம்ம உபாசகர் தொடைமருதூர் ஸ்ரீனிவாச சிவாவின் அருட்காலை வணக்கம். வாழ்வில் எனது முதல் குருவும் திருச்சி தேசிய கல்லூரியிலிருந்து ஓய்வு பெற்ற தமிழ்துறை பேராசிரியருமான காலஞ்சென்ற எனது தந்தையார் முனைவர் கணேசன் அவர்களின் தெய்வத் திருவடி பணிந்து துவங்குகிறேன். இன்றைக்கு பல தலங்கள் பார்த்துட்டு வந்திருக்கோம். அதுபோல் இன்றைய நாளுக்கான ஒரு தலமாக திருலோக்கி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தலத்தை பற்றி பார்ப்போம். திருலோக்கி அப்படிங்கிறது அதாவது சனி பகவானோட தோஷம், ராகு தோஷம், கேது தோஷம் இதெல்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் குரு தோஷம் அப்படின்னு இருக்குது. குரு தோஷம் அப்படிங்கிறது எப்படின்னா, குரு பகை வீட்டில் போய் அமர்ந்திருந்தாலோ அல்லது குரு அஷ்டமத்தில் அந்த மாதிரி மறைவு ஸ்தானங்களில் இருந்தாலோ குரு பகவானால் பெரிய அளவுக்கு நன்மைகள்லாம் நமக்கு நடக்காது. இப்போ குரு பகவான் யாருக்கெல்லாம் நல்லது செய்வார், இல்லை முதல்ல யாருக்கு நல்லது செய்ய மாட்டாருன்னு தெரிஞ்சுப்போம். ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் கண்டிப்பாக நல்லது செய்ய மாட்டார். அதனால் அவங்க வந்து இவர் மறைஞ்சிருந்தா என்ன, நல்லா இருந்தா என்ன, எதுக்கும் கவலையப்பட வேண்டாம். ஆனால் மற்ற கிரகங்கள் மற்ற ராசிகள்லாம் குரு பகவானோட மறைவு ஸ்தானத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது அவசியம். அவங்கெல்லாம் இந்த மறைவு ஸ்தானத்துக்கான இல்லை பகை வீட்டில் இருப்பதற்கான பரிகாரங்களை தேடிக்கொள்வது நல்லது. அந்த திருலோக்கிங்கிற ஸ்தலத்தில் அகிலாண்டேஸ்வரி அப்படிங்கிற அம்பாள் இருக்காங்க. அங்கே சுவாமி பேர் சுந்தரேஸ்வரர் அப்படின்னு பேர். இங்கே சுவாமி அம்பாள் எப்படி இருக்காங்கன்னா ரிஷபாரூடராக இருக்காங்க. ரிஷபாரூடர்னால் நமக்கெல்லாம் தெரியும். அந்த ரிஷப வாகனத்தில் சுவாமி அம்பாளும் உட்காந்துருப்பாங்க. கீழே மக்கள்லாம் அவரை திருவடியை தொழுது நின்றுட்டுருப்போம். இப்போ அந்த சுவாமி அம்பாள் ரிஷபாரூடராக இருக்காங்க இல்லையா, அவங்கள நோக்கி அந்த தலத்து குரு பகவான், நவகிரகத்தில் குரு இருக்குல்ல, அது அவங்கள நோக்கி கைகூப்பி நிற்குமா, கைகூப்பி நின்றுட்டு இருக்குமா. அதனால் இந்த ஸ்தலத்து சிவனையும் அம்பாளையும் அர்ச்சனை அபிஷேகம் செய்து வழிபட்டு வந்தோம்னா நமக்கு குரு பகவானால் ஏற்படக்கூடிய அந்த மறைவு ஸ்தானத்து தோஷங்களோ இல்லைன்னா அவர் பகை வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தோஷங்களோ நம்மளை ஒன்றும் செய்யாது அப்படிங்கிறது ஐதீகம். இந்த திருலோக்கிங்கிற தலம் திருவிடைமருதூர்லேருந்து சூரியனார் கோயில் அதற்கு அருகாமையில் இருக்குது. திருவிடைமருதூர் அப்படிங்கிறது கும்போணத்துலேருந்து மாயவரம் செல்லும் சாலையில் ஒரு பதினஞ்சு பத்து கிலோமீட்டரில் இருக்கக்கூடியது. அந்த தலத்துக்கு ரொம்ப மிகவும் அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த தலம் திருலோக்கிங்கிற அந்த தலம். இது பல உடல் உபாதைகளுக்கும் இந்த தலத்தை சொல்கிறாங்க. ஒற்றை தலைவலி எல்லாம் வருது இல்லைங்களா, அந்த அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இந்த தலத்தில் வந்து சிவனையும் அம்பாளையும் வழிபட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஒற்றை தலைவலி அப்படிங்கிறது இருக்காது, அது விலகிடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் தீராத தலைவலியும் நீங்கள் நீக்கக்கூடிய தலமாக இந்த தலத்தை பார்க்குறோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன் பகுதிக்குள்ளே இன்னைக்கு செல்லலாம். இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஸ்ரீ குரோதி வருடம் வைகாசி மாதம் பதினோராம் நாள் வசந்த ருது வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு பிரதம திதி காலையில் வரைக்கும் இருக்குது. அதன் பிறகு திதிய திதி ஆரம்பிச்சிருது. இன்றைய நட்சத்திரம் காலை பத்து நாற்பத்தி நான்கு வரை அனுஷம், அதன் பிறகு கேட்டை. இன்றைக்கு சிவம் யோகம், பாலவ கரணம், சமநோக்கு நாள். இன்றைய மேற்கே சூளம், அதற்கு பரிகாரமாக வெள்ளம் எடுத்துக்கலாம். நல்ல நேரம் அப்படிங்கிற நேரம் காலையில் ஒன்பதுலேருந்து பத்தரை, மாலை இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. ராகு காலம் காலை பத்தரை மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூணு மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகை நேரம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. இனி பனிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலனை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசிக்கு நல்ல பலன்கள் நடந்துட்டு இருக்கா. அதனால என்ன ஆகும், நம்ம நல்லா இருக்கும்போது அடுத்தவங்களை பற்றி கவனம் செலுத்துவோம். நமக்கு கஷ்டங்கள் இருக்கும்போது நம்மளையே பார்த்துக்கிட்டு இருப்போம். எனக்கு ஏன்டா இப்படி நடக்குது, எனக்கு ஏன்டா அப்படி நடக்குதுன்னு. இப்போ உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். அதனால் நம்மளோட கண்ணோட்டம் எல்லாம் எப்படி இருக்கும்னா அடுத்தவங்களை பற்றி கவனிக்கிறது. அப்போ அந்த மாதிரி கவனிக்கும் போது என்ன ஆகும், அவங்க செய்யக்கூடிய நிறைகுறைகள்லாம் நம்ம கண்ணுக்கு தெரிய வரும் இல்லைங்களா? இப்போது நீங்கள் உங்களை பற்றி சிந்திச்சுட்டு இருக்கும்போது என்ன ஆகும், அதற்கான ஒரு நிவர்த்தி, அந்த செயல் நீங்கள் செய்யக்கூடிய செயல் தப்பா சரியா அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. சீர்தூக்கி அலசி ஆராய்ஞ்சு பார்ப்பீங்க. இதே நீங்கள் நல்லா இருக்கீங்க, எல்லாம் செய்கிறதெல்லாம் நல்லா செய்கிறீங்க அப்படின்னா மற்றவர்களை பார்த்து பாரு அவன் இப்படி செய்யறான் அப்படின்னுவீங்க. அவர்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய அளவில் முன்னேற்றம்லாம் நடந்துச்சுன்னா அவங்கள பார்த்து பொறாமைக்கப்படக்கூடிய அளவு கூட மனசு போகும். மனித மனம் இல்லைங்களா? மனித மனம் என்ன சொல்லுவாங்க, குரங்குக்கு ஒப்பாக சொல்லுவோம் மனுஷ மனத்தை. ஒரு மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். நான் ஒரு உங்களுக்கு ஒரு பொருள் கிடச்சிருக்கு அப்படின்னா ஒரு பாயசமே வச்சுருக்காங்க குடிங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அது ஏதோ ஒரு சேமியா பாயசம் இருக்குது அப்படின்னா, அது இன்னொருத்தர் வந்து ஒரு கப்பில் இளநீ பாயசம்னு ஒன்று வச்சாங்கன்னா, இது வேணாம்பா அது கூட அது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கணும் அப்படின்னு மனசுக்கு தோணும். அந்தளவுக்கு மனம் வந்து ஒரு பொருளை விட்டு இன்னொன்றுக்கு தாவக்கூடிய குரங்கு மனம் நம்ம மனித மனம். அதனால் எண்ணங்களை அலைபாய விடாதீங்க. உங்களுக்கு நல்லதே நடந்துகிட்டு இருக்கு. அடுத்தவர்கள் மீது பொறாமையோ ஒரு போட்டியோ வேண்டாம். நீங்கள் உங்களை மட்டுமே கவனிங்க, உங்களது குடும்பத்தாரை மட்டுமே, அவங்களது நலன்களை மட்டுமே சிந்தியுங்கள். இந்த நாள் அருமையான நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசி அன்பர்களே, ராசியிலேயே சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனத்தை ஏற்படுத்தணுங்க. அவர் கொஞ்சம் அலைச்சலை உருவாக்குவார். ரிஷபராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கிறது உங்கள் பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்குறாரு, ரெண்டாம் இடத்தையும் அவர் பார்க்குறாரு. பல விதத்துலையும் நல்லது நடந்துகிட்டு இருக்கு. அதே போல் ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கலத்தரஸ்தானத்தையும் பார்க்குறாரு குரு பகவான். இந்த ஏழாம் பார்வை, ரெண்டாம் பார்வை, அஞ்சாம் பார்வையெல்லாம் நல்லது தான் செய்யும். குரு இருக்கிற இடத்த விட ஸ்தான பலத்தை விட பார்வை பலம், பார்வைக்கு பலம் அதிகம். அதனால் உங்களுக்கு பல விதத்துலையும் நல்லது நடந்துகிட்டு இருக்கு. என்ன கொஞ்சம் உடலை அப்படியே உருக்கி கசக்கி பிழிஞ்சு வேலை பார்க்குற ஒரு நிலை இப்போ இருக்கும். ஏன்னா குரு ராசிக்குள்ளே இருக்கும்பொழுது, எந்த கிரகம் ராசிக்குள்ளே வரும்பொழுதும் வேலையில் ஒரு கடினத்தன்மை இருக்கும். அதுக்கும் நீங்கள் அஞ்ச மாட்டீங்க. எந்த வேலையாக இருந்தாலும் செய்யக்கூடிய ஆள் ரிஷப ராசிக்காரங்க. கடினமான முயற்சி செஞ்சு வேலையெல்லாம் வெற்றிகரமாக முடிக்கக்கூடியவர்கள் நீங்கள் தான். உங்களுக்கு செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருக்கார். அதனால் ஏதாவது ஒரு விற்காத ஒரு பழைய உங்களோட வீடு, பூர்வீக சொத்தெல்லாம் இருந்தால் அதை இப்போ நீங்கள் விற்கிறதுக்கு முயற்சி செய்யலாம். செஞ்சிங்கன்னா உடனடியாக விற்று அதன் மூலமாக பெரிய தொகை லாபமாக கிடைக்கும் ரிஷபராசி எல்லாருக்கும். ஆனால் வேறு எதுலையாவது முதலீடு செய்கிறேன்னு பண்ணாதீங்க. புதிதாக இந்த பங்குச்சந்தை பரிவர்த்தனையெல்லாம் இருக்குது. அதில் போய் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணேன், முதலீடு பண்ணேன், ஆனால் பார்த்தா நான் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு பண்ணேன், அது ஒரு இருபதாயிரத்துக்கு போகும்னு பார்த்தேன், கடைசியில் பார்த்தா கையில் ஐயாயிரம் தான் கிடச்சிது அப்படிங்கிற அளவுக்கு பெரிய அளவுக்கு விரயமாகும். விரயத்தை தவிர்ப்பது நல்லது. நம்ம முன் யோசனையோடு செயல்பட்டோம்னா இது போல் வேறு விரயத்தை எல்லாம் நம்ம தவிர்த்திடலாம். மற்றபடி ரிஷபராசிக்கு எல்லா விதத்திலும் நற்பலன்களே நடைபெறும். மிதுன ராசி அன்பர்களே, குரு பகவான் பன்னெண்டில் சஞ்சரிக்கிறார். ஒரே குரு. கொஞ்சம் கையில் இருக்கக்கூடிய காசு கரைஞ்சி போகும், சேமிப்பெல்லாம் கரையும். அதனால் பொறுமையை கடைபிடிங்க, அமைதியாக இருங்க, சாந்தமாக இருங்க. ஏன்னா அஷ்டமத்து சனி விலகி உங்களுக்கு பல விதத்தில் நற்பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு. எப்போதுமே மிதுன ராசிக்கு புதன் தான் ராசி அதிபதி. அவர் உங்களை கல்வியிலாகட்டும் எந்த விதமான ஒரு தொழிலாகட்டும், நீங்கள் மிதுன ராசிக்காரங்களாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கல்வியில் முதலிடம் பெறுவங்களாக இருப்பாங்க. அதே போல் அவங்க ஜோதிட கலையிலையும் வல்லவர்களாக இருப்பாங்க. மிதுன ராசிக்காரங்கள்ட்ட போய் நீங்கள் ஜோசியம்னு ஒன்றும் சொல்ல வேண்டாம். ஏன்னா அவங்களுக்கு அந்த புரிதல் உடனடியாக பிடிபட்டுரும். நீங்கள் எந்த கிரகத்தை பற்றி ஏதாவது சொன்னால் கூட ஓ அது அப்படியா அப்படின்னு சொல்லி அவங்களால அதை அனுமானிக்க முடியும். அதனால் மிதுன ராசிக்கு குரு பகவானோட ஒன்று நாலு ஆறாம் பார்வையெல்லாம் நல்லதையே செய்யுது. என்னதான் பன்னிரெண்டில் இருந்தால் கூட குரு பகவான் ஆறாம் பார்வையாக உங்கள் ஏழாம் பார்வையாக உங்களோட ஆறாவது வீட்டை பார்க்கிறார். இந்த ஆறாவது வீடுங்கிறது ருணரோக சத்ருஸ்தானம். அது அவர் பார்வைப்படுவதனால கடன் இருந்ததுன்னா அதெல்லாம் நிவர்த்தி ஆகிடும். அதே போல் வியாதிகள்லாம் இருந்தால் கூட அதுவும் நிவர்த்தி ஆகிடும். ஏற்கனவே நான் சொன்னேன், குரு பகவானின் பார்வைக்கு பலம் அதிகம். அதனால் குரு பகவான் பார்வையை பெற்று உங்களோட கடன் தொல்லைகள், எதிரிகள் தொல்லைகள்லேருந்து நீங்கள் வெளியில் வரப்போக போகக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். இந்த ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு அருமையாக இருக்கும். கொஞ்சம் கையிருப்பை வெளியில் செலவு பண்ணாமல் பொத்தி வச்சுக்கிறது நல்லது. கஞ்சத்தனமாக இருக்கலாம், இந்த கெட்டால் கருமின்னு சொல்லுவாங்களே, அந்த அளவுக்கு இல்லைன்னா கூட கொஞ்சம் நாம் சிக்கனத்தை கடைபிடிப்பது நல்ல பலனை தரும். கடகராசி அன்பர்களுக்கு கடகத்துக்கு பதினோராம் இட குரு, அவரோட பார்வை உங்களோட சகோதர ஸ்தானத்தில் விழுது. அதே போல் அஞ்சாம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் விழுது. அதே போல் ஏழாம் இடத்துலையும் விழுது. அந்த அந்த இடங்கள்லாம் புனிதத்துவம் பெறுகிறது. அதனால் கடகராசியில் இப்போ கல்யாணத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். பெரிய அளவில் வெளிநாட்டுக்கு முயற்சி செஞ்சிட்ருக்கிற கடகராசி அன்பர்களுக்கெல்லாம் அந்த யோகம் கிடைக்கும். லாபஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறதுனால பல விதத்துலேயும் உங்களுக்கு பொருள் வரவு உண்டு. நீங்கள் ஏதோ ஒரு சின்ன அளவில் கடை நடத்திட்டு வந்தாலும் சரி, பெரிய வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரியாக இருந்தாலும் சரி, விவசாயியாக இருந்தாலும் சரி, உங்களது முதலீடுகளுக்கெல்லாம் ஒரு பெரிய நற்பயன் நற்பலன்கள்லாம் இப்போ நீங்கள் பெறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குது. இன்றைக்கு உங்களுக்கு செய்யக்கூடிய செய்யக்கூடிய தொழிலோ இல்லை எந்த வேலையாக இருந்தாலும் கவனத்தோடு செய்யுங்க. நீங்கள் பணிபுரிகிற இடத்துல உங்கள் பேரில் குற்றம் குறை கண்டுபிடிக்கணும்னு யாராவது இருந்துகிட்டே இருப்பாங்க. அதனால் உங்கள் மேலதிகாரிகள்கிட்ட சின்ன மனக்கசப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ கவனத்துடன் செயல்பட்டீங்கன்னா அந்த பெரிய பிரச்சனைகள்லாம் எதுவும் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு அமையும். இன்றைய நாளில் கவனம் மிகவும் அவசியம். சிம்மராசி அன்பர்களே, உங்களோட ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறார். இன்றைய நாளுக்கு சந்திரன் நாளில் சஞ்சரிக்கிறார். இந்த மாதிரி சந்திரன் நாளில் சஞ்சரிக்கிறதுன்றது அர்த்தாஷ்டமத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள்லாம் எட்டில் என்ன தொல்லை கொடுக்குதோ அதில் பாதி தொல்லையோ ஒரு அசௌகரியத்தையோ கிரகம் கொடுக்கும். குரு பகவான் பதவி புகழ் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால வேலை பார்க்கும் இடத்துலையோ இல்லை உங்கள் அக்கம் பக்கத்து வீட்டார்கிட்டையோ உங்களுக்கு கெட்ட பெயர் வருவதற்கு மிகுந்த அதிக வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால் எல்லாரோடையும் இணக்கமான சூழ்நிலையை கடைபிடிங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் கோபம் அதிகமாக வரும். சூரியன் வந்து ராசியாதிபதி இல்லைங்களா, உஷ்ண கிரகம். அவர் என்ன பண்ணுவார், உங்களை எதை எடுத்தாலும் எரிச்சல் பட வைப்பார். உடனடியாக உங்களை கோவப்பட வைப்பார், கோவத்தை தூண்டுவார். அதனால் உங்களுக்கு பல குறைகள் இருக்கலாம், அதெல்லாம் இருந்தாலும் ஒரு ஏற்றுக்கிற மனப்பக்குவம் வேணும் இல்லைங்களா? எப்போதும் குறையாக இருக்காது. ரிஷ சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு பதவியில் இருக்கக்கூடியவங்க, பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களும் அவங்களா தான் இருப்பாங்க. அதே போல் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். என்னை வந்து நீ மதிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே ராசி யாராக இருப்பாங்கன்னா சிம்ம ராசி இல்லை சிம்ம லக்னமாக இருப்பாங்க. மற்றவங்க யாரும் பெரிய அளவில் மற்றவங்கள்ட்ட அவன் நம்மளை மதிக்கணும் அப்படிலாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. இந்த சிம்ம ராசிக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனையே. ஏன்னா ராசி அதிபதி சூரியன், அவர் தான் எல்லா கிரகங்களுக்கும் தலைவராக இருக்கார். என்னதான் தேவலோகத்துக்கு தேவேந்திரன் தலைவனாக இருந்தால் கூட கிரகங்களுக்கு அதிபதி சூரியன் தான். அவரை மையமாக வச்சு தானே எல்லா கிரகங்களும் சுற்றி வருது. அதனால் அவருக்கு அந்த எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கும் அந்த அவரோட ராசி இல்லையா நீங்கள், அதனால் அந்த எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கங்க. மற்றபடி மற்றபடி புகழ் இன்னைக்கு ஓங்கியே இருக்கும். கன்னி ராசி அன்பர்களே, கன்னிக்கு ஒன்பதுல குருங்க. ஒன்பதுல குரு நிறைந்த பொருள் வரவு, வாழ்க்கையில் பாக்கியங்கள்லாம் பல விதத்துலையும் கொண்டு வரும். நீங்கள் இன்றைக்கி புதுசாக வண்டி வாங்கணும் வாங்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் தான் இருக்கும் மனசில். யாரோ ஒரு கம்பெனிலேருந்து கேட்பான், உடனே வந்து பேப்பரை சைன் பண்ணி உடனே வண்டியை வாங்கிடலாம் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு தோணும். அதற்கான வாய்ப்புகள் கைக்கூடி வருது. ஒரு ரொம்ப நாளாக அந்த டூ வீலர் ஓட்டிகிட்டு இருக்கேன், அது ஓட்ட வண்டியாக இருக்குது, ஒரு கார் வாங்கணும்னு ஆசை அப்படின்னு மனசில் இருந்ததுன்னா நிச்சயமாக வாங்கிடுவீங்க. கன்னிராசிகளுக்கெல்லாம் நன்மையான பலன்கள் அதிக அளவில் நடக்குது. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள்லாம் நிவர்த்தி ஆகிடும். கன்னிராசிக்கு குடும்பத்தார் மத்தியில் இருந்த அந்த சலசலப்பு, சஞ்சல, இந்த ஒரு மனக்கசப்பெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நீங்கி மாமனார் மாமியாரோட சுமூகமாக இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கெல்லாம் மாமனார் மாமியார்கிட்ட தான் அதிக அளவில் சண்டை வரும். கன்னிராசிக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று உடன் பிறந்த சகோதரர்கள்ட்டையோ இல்லை மாமனார் மாமியார்கிட்டயோ பகைச்சிக்கக்கூடியவங்களாக இருக்கும். இயல்பாகவே காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாம் வீடு உங்களுது. அதனால் உங்களுக்கு எதிரிகள் யாருமே இருக்க மாட்டாங்க. உங்களை கண்டா எல்லாம் பயந்து ஓடுவாங்க. இல்லைன்னா அவன்கிட்ட போய் ஏன்டா நம்ம முழிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி போயிடுவாங்க. எப்படியோ உங்களோட எதிரிகள் உங்களது கண்களிலேருந்து மறைக்கப்படுவார்கள். அதனால் யாரையும் நீங்கள் வார்த்தைகளால் சுற்றாதீங்க. எல்லோரோடையும் சுமூகமாக இருங்க. இன்றைக்கு எல்லோரும் உங்கள்கிட்ட அன்பு பாராட்டுவாங்க, பாசம் பாராட்டுவாங்க. உங்கள் குழந்தைங்களும் சரி, உற்றார்களும் சரி. துளாராசி அன்பர்களே, துலாத்துக்கு மறைந்த குருவால் நிறைந்த தனலாபம் கண்டிப்பாக இருக்குது. அதிர்ஷ்டங்கள் அதிகமாக இருக்குது. ரெண்டாம் இடத்து சந்திரன் உங்களுக்கு பெரிய அளவில் பாக்கியத்தை தர இருக்கார். அதனால் உங்களுக்கு குறைன்னு எதுவுமே கிடையாது. இந்த ஆண்டு முழுவதுமே நிறைந்த ஒரு ஆண்டாக சொல்லலாம். அதே போல் ஒன்பதாம் இடத்துக்கு குரு போகும்போது அதுவும் மேன்மையான பலன்களே தரும். என்னதான் வந்து குரு உங்கள் ராசிக்கு எதிரி கிரகமாக இருந்தாலும் அவரோட பார்வை அப்படின்னு படுது இல்லைங்களா, அதெல்லாம் உங்களுக்கு சுபத்துவத்தையே அளிக்கும். அதனால் குரு பகவானுக்கு நீங்கள் நன்றி கடன் பட்டவர்களாக இருப்பீங்க. முடிஞ்சதுன்னா குருஸ்தலத்துக்கெலாம் போயிட்டு வாங்க. வள்ளலார் கோயில்னு சொல்லக்கூடிய மாயாவரத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த குருஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. அது பல விதத்துலேயும் நற்பலன்களை உங்களுக்கு தரும். பல விதத்துலேயும் உங்களோட எதிரிகள்லாம் கட்டுப்படுவாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் ராகு பகவான் ஆறில் இருக்கார். அவர் அங்கேருந்து உங்களுக்கு பெரிய அளவில் பொருள் வரவு தனவரவுலாம் கொடுக்குறாரு. இந்த ருணரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு கடனையும் வாங்க வைக்கும். அதே போல் பழைய கடனையும் பைசல் பண்ண வைக்கும், செட்டில் பண்ண வைக்கும். நீங்கள் இப்போ ஒரு வீடு ஒன்று வாங்கி அதுக்காக கடன் கட்டிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த வீட்டு கடனை அடைச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இன்னொரு புது வீடு வாங்கலாம் அப்படின்னு கடன் வாங்குவீங்க. அதை போல் பெரிய அதிர்ஷ்ட பிராப்தங்கள்லாம் இருக்குது. குருட்டு அதிர்ஷ்டம்லாம் இருக்குல்ல, அது துளாராசிக்கு நிச்சயமாக நடக்கும். போட்டி பொறாமையெல்லாம் விட்டுருங்க, யாரோடையும் போட்டி போடாதீங்க. உங்களுக்கு யாரும் போட்டியே கிடையாதுங்க. துளாராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தாங்க உங்களுக்கு நிகர். ஏன்னா கலைத்துறையாகட்டும், காலபுருஷ தத்துவத்துக்கு ஏழாம் இடம் உங்கள் வீடு. கலையில் சிறந்து விளங்குவீங்க. நீங்கள் ஒரு பேசுகிறதே அழகாக இருக்கும். நீங்கள் பேசுகிற பேச்சு மற்றவங்கள கவரும். உங்களை பார்த்தா எல்லாரும் உங்கள்கிட்ட பேசணும்னு நினைப்பாங்க. அதே போல் உங்களோட பழகணும் அப்படின்னு நினைப்பாங்க. உங்களை யாரும் எதிரியாக நினைக்கவே மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்கள்கிட்ட வசீகரத்தன்மை இருக்கும். ஆண் பெண் இருவர்ட்டையுமே. அதுவே உங்களுக்கு ஆபத்தாகவும் நடக்கும். என்ன எதிர்பாலினத்தவர்கிட்ட உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக அதில் ஜாக்கிரதையாக இருக்கும். துளாராசிக்கு மற்றபடி போட்டி பொறாமைகளை தவிர்த்தீங்கனாலே நற்பலன்களை பெறலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்துக்கு முயற்சி செஞ்சால் எல்லாமே வெற்றி தாங்க. ஏன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களோட ராசியை பார்க்குறாரு. நீண்ட நாள் காதல் பிரச்சனை அதெல்லாம் வந்து கைகூடும். வீட்டில் வந்து யாரும் வந்து ஒத்துக்கலை அப்படின்னு சொல்லி மன வருத்தத்தோடு இருந்த ஆண் பெண் விருச்சிக ராசி நேயர்கள்லாம் இப்போ அவங்கெல்லாம் சம்மதம் தெரிவிச்சிருவாங்க. உங்களுக்கு திருமணத்துக்கான ஏற்பாடுகள் நடைபெறும். அதே போல் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய உங்களது குழந்தைகள், பெண் பையன் அவங்களுக்கெல்லாம் விரைவில் திருமண முயற்சி பலிதமாகும். அதற்காக நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா அது நடக்கும். வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் எல்லா விதத்துலேயும் மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும். ஒரு குலதெய்வத்துக்கு போயிட்டு வரணுன்னா கூட இப்போ நீங்கள் மு முயற்சி செஞ்சீங்கன்னா குலதெய்வம் போய் பார்த்துட்டு வந்துடுவீங்க. அதே போல் ஊரில் இருக்கக்கூடிய கோவில் திருவிழாக்களில் கலந்துக்கணும் அப்படின்னு முயற்சி செய்யக்கூடிய விருச்சிகராசி அன்பர்கள் எல்லாருக்கும் அது கைகூடி வரும். அதே போல் நீத்தார் கடன் செய்யணும் அப்படின்னு சொல்லி பெரியவங்கள்லாம் நினச்சிட்டு இருப்பாங்க. அதை வந்து க காசி ராமேஸ்வரம்லாம் போகணும்னு நினச்சிட்டு இருந்தாலும் அதற்கெல்லாம் நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா இன்றைய நாள் அதற்கு உகந்த நாளாக அமைந்திருக்கு. தனுர் ராசி அன்பர்களே, வெற்றி மேலே வெற்றி தான் உங்களுக்கு எப்போதுமே. இப்போ இருக்கக்கூடிய உங்கள் ராசிநாதன் ஆறில் உட்காந்துருக்காரு. எல்லா விதத்துலையும் நற்பலன்களை செஞ்சிட்ருக்காரு. வெளிநாட்டு யோகம், அதே போல் உங்களது மு முதலீடுகள்லாம் பெரிய அளவில் உங்களுக்கு பயன் தரக்கூடிய அமைப்பு, உறவினர்கள்கிட்ட இருக்கக்கூடிய உங்களது செல்வாக்கு உயர்றது, அதெல்லாம் இப்போ நல்ல விதத்தில் நடந்துகிட்ருக்கு. தனுசு ராசிக்கு குரு பகவான் பல விதத்துலையும் நன்மை செஞ்சிட்ருக்காரு. இன்றைய கிரக நிலை எப்படி பார்த்தா சந்திரன் பன்னெண்டில் மறைஞ்சிருக்காரு. அது ஒரு பெரிய குறையாக நம்ம சொல்ல வேண்டாம். என்ன இருந்தாலும் குரு பகவானுக்கு நல்லது செய்யக்கூடிய ரெண்டு கிரகங்களில் அவரும் ஒருத்தர். உங்கள் ராசி அதிபதி ராசி அதிபதிக்கு நட்பு கிரகம்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சந்திரனும். செவ்வாய் மிகுந்த அளவில் நற்பலன்களை செய்வார். அவர் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் உட்காந்துருக்கார். அதனால் பெரிய வண்டி வாகன சேர்க்கை இப்போ நடக்கும். காரு, பைக்கு அந்த மாதிரி புதுசாக வாங்குவீங்க. அது ஆடம்பரத்துக்காக வாங்குவாங்க. நிறைய பேர் தேவைக்காக வாங்குவாங்க. எனக்கு இது தேவைப்பா, ரொம்ப நாளாக எல்லோரும் வெளில போகணுன்னா கஷ்டப்படுறோம், டூ வீலரில் போகிறோம், இல்லை பஸ்ஸு பிடிச்சி போகணுன்னு இருக்குது, அதனால் ஒரு கார் வாங்கினேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் எப்படின்னா ஒரு படாடோபம் ஆடம்பரத்துக்காக ஏய் நானும் கார் வச்சுருக்கேன்ல, பாரு பென்ஸ் வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி வாங்குவீங்க. அது ஒரு தேவையில்லாதது. அதை செய்யக்கூடிய அவங்க அந்த தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மகர கும்பம் தனுர் ராசிக்கெல்லாம் அது கண்டிப்பாக வரும். அது செய்வீங்க. இன்றைய நாள் உங்களது முயற்சிகள் வெற்றியாக அமையும். மகர ராசி அன்பர்களே, மகரத்துக்கு எல்லாம் கிடச்சிக்கிட்டு இருக்குங்க. உங்களுக்கு அபரிவிதமாக எல்லாம் கிடச்சிக்கிட்டு இருக்கு. அதனால் நிறைந்த வாழ்க்கையை இப்போ நீங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. பெரும்பாலான மகர ராசிக்கு அது தசாபுக்தியும் பார்க்கணும். என்ன சார் நீங்கள் சொல்கிறீங்க எல்லாம் நல்லா இருக்கும்னு, எனக்கு ஒன்றும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னா உங்கள் தசாபுக்தி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். கேது தசை நடக்கும் பொழுது நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம்னா அது தப்பு. கேது தசை நிறையா சஞ்சலங்களை கொடுக்கும். அதே மாதிரி சந்திர தசையில் பார்த்தீங்கன்னாலும் பெரிய முடிவுகள்லாம் ஒன்றும் எடுக்க நம்மளால் முடியாது. தசாபுக்தி நல்லா இருந்தால் இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த பலன்கள்லாம் அப்படியே ஒத்து போகும். அது நிச்சயமாக நற்பலன்களை கொடுக்கும். தசை ஒருத்தருக்கு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், என்னதான் கிரகங்கள்லாம் இப்போ இருக்கிற கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள்லாம் நல்லா இருந்தாலும் நம்மளோட தசை வந்து நம்மளை பின்னுக்கு இழுத்துட்டு தான் போகும். அதனால் தசாபுக்தி நல்லா இருக்கான்னு பார்த்துக்குங்க. மகர ராசிக்கு பேராசையை தவிர்க்கணும். நமக்கு தான் இவ்வளோ பைசா இருக்கே, இது மாதிரி நம்ம செஞ்சால் என்ன அப்படின்னு போய் எங்கேயாவது காசை இழந்துடக்கூடாது. பேராசை நிறைய படக்கூடியவங்க மகர ராசிக்காரங்க. பேராசைகளை குறைச்சிங்கன்னா உணவுலேயும் கட்டுப்பாடு தேவை. பேராசைன்றது எல்லாத்துலேயுமே இருக்கும். உங்களுக்கு சாப்பிடும்பொழுது இலையில வந்து ஜாங்கிரி வச்சாங்கன்னா ஆ நல்லா இருக்கு, இன்னொரு ஜாங்கிரியை வச்சா நல்லாயிருக்கும், இன்னொன்று போடுங்கன்னு சாப்பிட்டீங்கன்னா என்னாகும், இருக்கிற சுகரை தூக்கி விடணும். அப்புறம் டாக்டர்கிட்ட போய் காசு கொடுக்குற மாதிரி ஆகிடும். அதனால் அதெல்லாம் தவிர்த்தீங்கன்னா பெருமளவுக்கு மகர ராசிக்கு நல்ல பலன்களே நடந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு பெரிய அளவில் ஒரு பொருள் வரவு, தன லாபம் வரக்கூடிய காலமாக இப்போ அமைஞ்சிருக்கு. அதை எதிர்பார்த்து காத்திருக்கலாம். அது பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களோட ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்னு சொல்லுவாங்கள்ல, ப்ராவிடென்ட் ஃபண்டு, அதை மாதிரி ஒரு பணி ஓய்வு பெற்று வந்தாலும் அதெல்லாம் நடக்கும். அதில் எந்த தடை தாமதங்களும் இல்லாமல் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும்.
கும்பராசி அன்பர்களே, ராசி அதிபதி ராசியிலே ஆட்சி பலம், எதுக்கும் கவலைப்பட மாட்டீங்க, எல்லாத்துலேயும் துணிஞ்சு செயல்படுவீங்க. உங்களுக்கு பழைய எதிரிகள்லாம் இருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் ஓடி வந்து உங்கள் காலில் விழுந்து என்னை மன்னிச்சிருப்பா, நான் அந்த மாதிரி செஞ்ச தப்பு அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய அந்த காலம் இப்போ. ஏன்னா மகர ராசிக்கு ராசியாதிபதியே சனி. அவர் வந்து உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் செய்வார். நிறைய பேர் சொல்லுவாங்க, ராசியில் ஜென்மத்தில் ஒரு கிரகம் வந்து சஞ்சாரம் பண்ணும் பொழுது உடல் ஆரோக்கிய குறையெல்லாம் பெரிய அளவில் ஏற்படும். கண்டிப்பாக சனி பகவான் வேற யாருக்காவது ஜென்ம ராசியில் இருக்கும் பொழுது உடலில் பெரிய அளவில் கத்தி வைக்க பார்த்துருவார். ஆப்ரேஷன் அப்படின்னு நிச்சயமாக நடக்கும். ஜென்ம ராசியில் சனி பகவான் சஞ்சரிக்கும் பொழுது எனக்கெல்லாமே அந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணி கத்தி வச்சுட்டார். அதனால் அது சின்ன அளவுக்கு பண்ணால் கூட அது ஒரு நிகழ்வு இருக்கும். ஆனால் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பெல்லாம் எதுவும் இருக்காது. ராசியாதிபதியே அவர் தனக்கு தானே ஆப்ரேஷன் பண்ணிப்பாரா? பண்ண மாட்டார். என்னதான் நோயாக இருந்தாலும் அதை மாத்திரை மூலியமாக குணப்படுத்துகிற மாதிரி பண்ணுவார். கும்பராசிக்கு வெற்றிகள் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால குரு பகவான் நாளில் இருந்துட்டு பெரிய அளவில் பாக்கியத்தெல்லாம் கொடுக்குறாரு. எங்கேயோ வெளியிடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா, குடும்பத்தோட ஒரு சுற்றுலா போகிறீங்க அப்படின்னா, யாரோ ஒரு நண்பர் வந்து உங்களுக்கு பா என் கார் எடுத்துகிட்டு போப்பா அப்படின்னு சொல்லி, இந்த இன்னோவா இருக்குது எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு பாக்கியங்கள்லாம் கிடைக்கும். அது பாக்கியம் தானேங்க. இப்போ ஒரு ஒரு க மன மகனுக்கோ மகளுக்கோ திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, எல்லாம் தகஞ்சி வந்துருச்சு, பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டார்லாம் பேசி முடிச்சிட்டாங்க அப்படிங்கும்பொழுது ஒரு கல்யாண மண்டபம் தேடிட்டு இருக்கீங்க, நல்ல மண்டபமாக கிடைக்கல அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தர் அந்த மண்டபத்துக்காரர் எனக்கு தெரிஞ்சவர்ப்பா, நான் உனக்கு சலுகையான விலையில் வாங்கி தரேன் அப்படின்னா அது ஒரு பெரிய பாக்கியம். அதுபோல் பல விதத்துலேயும் பாக்கியங்களை செஞ்சிட்ருக்கார் குரு பகவான். எல்லா விதத்துலேயும் நற்பலன்களே நடக்கும். செலவை மட்டும் கட்டுப்படுத்திக்கிங்க. மீனராசி அன்பர்களே, சூரியன் மூணில் இருக்கார். அது ஒரு சகோதர சகோதரிகள்கிட்ட ஒரு சச்சரவான ஒரு நிலை இருக்குது. உங்கள் ராசியாதிபதி உங்களுக்கு நல்ல இடத்துல சஞ்சரிக்கிறார். ஆனால் சூரிய பகவான் அதே இடத்துல இருக்கார். அவரும் இவரும் சேர்ந்து இருக்கிறதுனால அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான். குருவும் சூரியனும் நண்பர்கள் தான். அதில் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அவர் அவரோட தாக்கத்தை குறைச்சிருவார், உஷ்ணத்தை குறைச்சிருவார். உஷ்ண சம்பந்தமான இதுவும் அக்னி நட்சத்திரம் வேறு, உஷ்ண சம்பந்தமான நோய்கள்லேருந்து உங்களை தற்காத்துக்கங்க. எல்லா விதத்துலையும் பொறுமையாக இருங்க. நாம் பெரும்பாலான மீனராசிக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா நாட்டாமை மாதிரி போய் ஒரு நாலு பேருக்கு பஞ்சாயத்து சொல்லுவாங்க, என்னடா சண்டை, நான் வர வந்து அதில் இப்போ பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன்ட்டு வருவாங்க. அவங்க போய் இன்றைக்கி இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் பார்த்திங்கன்னா அதுக்கு சூழ்நிலை சரியில்லை. எங்கேயா போய் பேச போனீங்கன்னா உங்களுக்கு தான் அந்த இடத்துல அடி விழும். அதனால் அதுலேயும் தப்பிச்சுக்கிறதுக்கு அமைதியாக இருங்க. எல்லார்ட்டையும் நட்பு பாராட்டுங்க. உங்களோட அறிவுரைகளை எல்லாரும் கேட்பாங்க. அதுக்காக அந்த இடத்துல நான் சொல்கிறது தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அகம்பாவம் ஆணவத்தோடு பேசுனீங்கன்னா அது எடுபடாது.
குரு பகவான் நல்லதே செய்கிறாரு. மற்றபடி சந்திரன் ஒன்பதில் இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு பாதிப்பும் இருக்காது. அமைதியை கடைபிடிங்க, நல்லதே நடக்கும். இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன் பகுதியை பார்த்தோம். மீண்டும் நாளைய ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நரசிம்ம உபாசகர் திருவிடைமருதூர் ஸ்ரீனிவாச சிவம். நன்றி, வணக்கம்.